அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, P G T R B அலகு ஐந்து தனிப்பாடல்கள் தலைப்பில் பலபட்டடை சொக்கநாத புலவர் பாடிய தனிப்பாடல்களோட மூன்றாவது பகுதியை இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கிறோம். இருபத்தி ஒன்றிலிருந்து முப்பது வரையிலான பாடல்களை இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். இருபத்தி ஓராவது பாடல், மதுரை சொக்கநாயகிக்கு மனம் இளகாததற்கு காரணம் என்ன என்று வினவியது அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. பாடல் பாருங்களேன். அன்பீன்ற தாயென்று உன்னை பணிந்தால் என்ன, வதியெல்லாம் பொற்பீன்ற பூஷணம் போர்க்குறித்தாய், புகழ் கூடலில் வாழ் கற்பீன்ற கட்டி கரும்பே உனக்கு கண்ணெஞ்சதுதான் வெற்பீன்ற வாசனையே உள்ளவாறு விளம்பெனக்கே அப்படிங்கிறார். அற்பீன்ற தாய் என்று அன்பினை விளைத்த அம்மை என்று நினைத்து உன்னை பணிந்தாள், உன்னை வழிபட்டாள், என் அவதியெல்லாம், என் இடைஞ்சல்கள் யாவையும், என் துன்பங்கள் யாவையும் பொற்பீன்ற பூஷணம் போர் குறித்தாய், காதுக்குள் போக விடாமல் வெளியே அழகு செய்யக்கூடிய நகை போல அவற்றை கருதினாய். புகழ் கூடலில் வாழ் கற்பீன்ற கட்டி கரும்பே, கீர்த்தி அமைந்த மதுரையில் வீற்றிருக்கின்ற கற்பு வடிவமான கரும்பஞ்சாற்றில் திரட்டிய கற்கண்டு போன்றவளே, உனக்கு கல் நெஞ்சதானா அப்படின்னு கேட்கிறார். உன் திருவுள்ளம் கல்லாய் இருக்கிறதே, அதற்கு காரணம் வெற்பீன்ற வாசனையோ, மலையாசான் உன்னை பெற்றான் என்ற தொடர்போ எனக்கு உள்ளவாறு விளம்பு. உண்மையான காரணத்தை எனக்கு கூறுவாயாக. நான் சொல்றது எதுவுமே உன் காதில் விழமாட்டேங்குதே, அதுக்கு என்ன காரணம்னு சொல்லலாமா அப்படின்னு சொல்லி மதுரை மீனாட்சி அம்மையை பார்த்து பலபட்டடை சொக்கநாதர் பாடியதாக இந்த பாடலை சொல்கிறாங்க. இருபத்தி இரண்டாவது பாடல், உமாதேவியாரை நோக்கி உன்னுடைய திருவுள்ளம் கல்லை போல் இருக்கின்றதே என்று பாடியது. கிட்டத்தட்ட அதுவும் இருபத்தி ஒன்றாவது பாடலும் இருபத்தி இரண்டாவது பாடலும் ஒரே பாங்கில் தான் அமைஞ்சிருக்கு. பாடல் பாருங்களேன். பேயல்லவோ ஒரு வேளை வரம் தந்து பேசிடும் கல்லா கல்லா அல்லவோ நின் மனம் கெட்டியானது அற்புதம்தான், நீ அல்லவோ மதுரேசர் பங்குற்ற வணி எனக்கு தாயல்லவோ பிள்ளை நானல்லவோ சிவசாம்பவியே அப்படிங்கிற. சிவசாம்பவியே, சிவசம்பந்தமுடைய தேவியே, பேயல்லவோ ஒருவேளை வரம் தந்து பேசிடும். பேய் தெய்வம் கூட ஒரு சமயத்தில் கேட்ட வரத்தை அளித்து பேசுவது உண்டு. பேய் கூட பேசிடும், ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் மனம் இறங்கும். அண்ணி எப்படி இல்லையே, அதை விட மோசமாக இருக்கியே. கல்லா அல்லவோ என் மனம் கெட்டியானது, கல்லை போன்றல்லவா உனது திருவுள்ளம் இறுகி போயிற்று, அற்புதம்தான், இது ஒரு அதிசயமாக இருக்கின்றதே. மதுரேசர் பங்குற்றால் நீ அல்லவோ, மதுரை பெருமானுடைய இடப்பாகத்தில் தங்கி இருப்பவள் நீ அல்லவோ, நீ எனக்கு தாய் அல்லவோ, நான் உனக்கு பிள்ளை அல்லவோ. அப்படி இருக்கிறப்போ என் மேலே உனக்கு கோபம் இருக்கலாமா? அந்த கோபத்தினால உன் மனம் கல்லாகி போகலாமா? பேய் தெய்வம் கூட பேசிடுமே, என் தெய்வமே நீ பேச வேண்டாமா அப்படின்னு சொல்லி இந்த பாடலை இயற்றியிருக்கிறார் பலபட்டடை சொக்கநாதர்.
இருபத்தி மூன்றாவது பாடல் மீனாட்சி அம்மையாரை தரிசித்து என் மனக்கவலையை கூறினேன் ஆதலால் இனியான் எதற்கும் அஞ்சேன் என்று செருக்குற்று பாடியது. பாருங்களேன், மீனாட்சி அம்மையை பா பார்த்து மனக்கவலை எல்லாத்தையும் கொட்டிட்டாராம். இனிமேல் யாரை பார்த்தும் எனக்கு என்ன பயமும் இல்லை, ஏன்னா என்னை என் தாய் மீனாட்சி காப்பாற்றிடுவா அப்படின்னு செருக்குற்று பாடியதான். ரொம்ப திமிர ஆணவத்தோட பாடுறார். பண்டோதரிய மறைப்பாடும் கூடற் பசுங்கிளியை கண்டோதின் கண்டு ஓதினேன் என் கவலையெல்லாம் இனி காலன்றி இன்று இன்றும் உண்டோ இவந்திடும் நிவந்திடும் போதெல்லாம் போதம்மை கோயின் முன்னே தெரியும் குண்டோதரனும் கண்ணு கொண்டார் தொடை தட்டி கொள்ளுவனே. நான் அவனை பார்த்தா, அந்த அரக்கனை பார்த்தா கூட தொடை தட்டி சொல்லுவானான், என் கூட வந்து போட்டி போடு, சண்டை போடு, ஏன்னா எனக்கு தான் மீனாட்சி அம்மையோட அருள் இருக்கிறதே அப்படின்னு. பண்டு ஓதரிய மறைப்பாடும் முற்காலத்தில் ஓதப்பெற்ற அருமையான வேதங்கள் துதித்து கூறுகின்ற கூடல் பசுங்கிளியே, மதுரையில் உள்ள இளம் கிளி போன்ற அம்மையே, மீனாட்சி தாயே, கண்டு உன்னை பார்த்து வணங்கி என் கவலையெல்லாம் ஓதினேனா, எனது கவலைகள் எல்லாம் தெரிவித்தேன். இனி காலன் திண்டு முண்டு ஓடி வந்திடும் போதும், இனிமேல் யமன் தாறுமாறாக பேசிக்கொண்டு என்னிடம் வரும்போதும், அம்மை கோவில் முன்னே தெரியும் குண்டோதரன், அம்பாள் திருக்கோவில் வாசலிலே காவலனாக நடந்து கொண்டிருக்கும் பூதமாகிய குண்டோதரன் கண்டு கொண்டால் தொடை தட்டி கொள்ளுவானே. அவனை பார்த்தால் சண்டையிட்டு ஓட்டுவதற்கு தன்னை தயார் செய்து கொள்வான். எனக்கு காவலாக அம்மையோட வாயிற்காவலன் வந்துடுவான், அதனால் எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லி செருக்காக பாடியதாக இந்த பாடலை குறிப்பிடுறாங்க. இருபத்தி நான்காவது பாடல் மதுரை சொக்கநாயகியின் முத்து மூக்குத்தியை பற்றி பாடியது. ரொம்ப அழகான பாடல். செகந்தாயன வந்த தெல்லமுதே தென் கைலை எனும் நகத்தார் பணியும் கயற்கண்ணம் கயற்கணமே நின் அயனத்தினால் மிகத்தான் கருநிறம் கொண்ட மையாலும் விளங்கு திருமுக தாமரைக்கு ஒரு வண்டானது முத்து மூக்குத்தியே. செகத்தாய் என வந்து வந்த தெல்லமுதே, உலகத்திற்கு அன்னையாக எழுந்தருளி இருக்கின்ற தெளிந்த அமுதம் போன்றவளே, தென்கையிலை என்னும் நகரத்தார் பணியும், தெற்கு கைலாயம் என்று சொல்லப்படக்கூடிய திருக்காலத்தி மலையில் இருப்பவர்கள் தொழுகின்ற கயற்கண் அம்மே, கயல் போன்ற கண்களை உடைய தாயே அம்மையே, நின் முத்து மூக்குத்தி முத்துக்களால் ஆகிய மூக்குத்தியானது நின் நயனத்தினால் மிகத்தான் கருநிறம் கொண்டமையால் உன்னுடைய கண் ஒளி பெற்று தாம் மிகுந்த கருப்பு நிறத்தை பொருந்தினமையால் அவ்விளக்கு அவ்விலங்கு திருமுகம் தாமரைக்கு ஒரு வண்டானது. அழகிய ஒளிமுக்க திரு ஒளிமிக்க திருமுகமாகிய தாமரைப்பூ நடுவிலுள்ள ஒரு வண்டு போல் தோன்றலாயிற்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மூக்குத்தி வந்து அந்த எண்ணெய் படிந்து நிறம் மாறிடுச்சான். அது எப்படி இருக்கான், தாமரைக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு வண்டு இருக்கிற மாதிரி இருக்கான். மதுரை மீனாட்சி அம்மனோட முகம் தாமரையாகவும் அந்த மூக்குத்தியை வண்டாகவும் அவருக்கு உருவகிச்சு பாடியிருக்கிறார். இருபத்தி ஐந்தாவது பாடல் முத்து மூக்குத்தியை தான் பாடுறாரு. இதுவும் அது.
அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் இருபத்தி நான்காவது பாடல் என்ன பொருண்மையோ அதே பொருண்மை தான் இங்கேயும். செகமதின்மிக்க மதுரையின் மாணிக்கம் செட்டிய தாய் மிகமதி ரத்தினம் விற்ற சொக்கேசரை மேவி மேவியன் பாச்சுகமதி தந்தனையால் கயற் கண்ணி நின் சுந்தரமா முகமதீன்ற கதிர்மணியோ முத்து மூக்குத்தியே அப்படிங்கிறான். சுகமதி தந்தனையால் கயற்கண்ணி, எனக்கு நல் அறிவு கொடுத்து ஆட்கொள்கின்ற மீனாட்சியே, நின் முத்து மூக்குத்தியே, நின் முத்து மூக்குத்தியானது செகமதில் மிக்க மதுரையில் பூமியிற் சிறந்த பெயர் பெற்ற மதுரை நகரத்தில் மாணிக்கம் செட்டியதாய் மாணிக்க வியாபாரியாய் மிகமதி ரத்தினம் விற்ற சொக்கேசரை மிகுந்த விலை பெற்ற பெருமானமுள்ள மணிகளை விற்பனை செய்த சொக்கலிங்க பெருமானை அன்பாய் மேவி நேசத்தோடு கலந்து சுந்தரமா முகமதி அழகிய திருமுகமாகிய முழுச்சந்திரன் என்ற கதிர்மணியோ பெற்ற ஒளிவீசும் ரத்தினமோ உன் மூக்குத்தி அப்படின்னு சொல்லி பாடுறார். இருபத்தி ஆறாவது பாடலும் மூக்குத்தியை தான் பாடுறார். பொன்னே மலையத்துவசனாகிய புயலின்றெடுத்த மின்னே உனது வதனத்தையே வெண்மதியமென தன்னே அத்தாலொரு தாரகையானது தான் விரும்பி முன்னே கிடந்து தினம் பார்க்கின்றதோ முத்து மூக்குத்தியே. பொன்னே பொன்மயமான அம்மையே, மலையத்துவச மலையத்துவசனாகிய புயலீன்றெடுத்த மின்னே மலையத்துவச பாண்டியன் என்னும் மேகமானது பெற்று கொடுத்த மின்னர் கொடி போன்றவளே முத்து மூக்குத்தியே, முத்து மூக்குத்தியானது உன் வதனத்தையே வெண் மதியமென திருமுகத்தையே வெள்ளை நிறமுடைய சந்திரனாக கருதி தன் நேயத்தால் தனது ஆசையின் காரணமாக தான் விரும்பி விருப்பப்பட்டு முன்னே கிடந்து இன்பம் பார்க்கின்றதோ உன் முகத்திற்கு முகம் முன்பாகத்தில் தங்கி அதனை நோக்கி கண்டிருப்பதாகிய ஒரு தாரகை ஒரு நட்சத்திரம் போல் உள்ளதே அப்படின்னு சொல்லி அந்த மூக்குத்தியோட அழகை வர்ணிக்கிறார். இருபத்தி ஏழாவது பாடல் மதுரை சொக்கநாதர் அழகிய திருவடியை தொண்டர்கள் தரிசித்தத்தை குறித்து பாடியது. இப்போ திருவடியை பாடுறாங்க. வடிகொண்ட செந்தமிழ் கூடலில் வாழ் சொக்கர் வந்தி தரும் பிட்டு பிடிகொண்ட பிட்டுக்கு மண்ணே சுமந்து பெருமகர கொடி போன்ற வெற்றி துறை பாண்டியன் கை கொண்டு புறம்பால் அடி கொண்ட போதில் அடியவர் அடியாரவர் பொன்னடி கண்டதே. வடிகொண்ட செந்தமிழ் கூடலில் வாழ் சொக்கர், வடித்தெடுத்த தூய நற்றமிழ் வழங்கும் மதுரை நகரில் வீற்றிருக்கக்கூடிய சொக்கலிங்க பெருமான் வந்தி தரும் பிடிகொண்ட பிட்டுக்கு மண்ணே சுமந்து, வந்தி என்ற பிட்டு வாணிச்சி தருகின்ற ஒரு கைப்பிடி அளவுள்ள பிட்டுக்காக மண்ணை அள்ளி பெரு தின்று பெருமகர கொடி கொண்ட பெருமையுடைய மீனக்கொடியை உயர்த்திய வெற்றித்துறை பாண்டியன் கை வெற்றி தலைவனாகிய பாண்டியன் கையில் உள்ள கொடும்பிரம்பால் அடி கொண்ட போது வளைந்த பிரம்பினால் அடிவாங்கிய போதுதான் அடியார் அவர் பொன்னடி கண்டது. தொண்டர்கள் அவருடைய அழகிய திருவடியை பார்த்தார்கள் போலும். அது தவிர வேறு எப்பயுமே பார்க்கல. திருமாலை பார்க்க முடியலையே, தொண்டர்களுக்கு மட்டும் காட்சி கொடுக்குறார். அதுவும் எப்போனா பிட்டுக்கு மண் சுமந்த போது நிகழ்ந்ததாக சொல்றார்.
இருபத்தி எட்டாவது பாடல். கடம்பவனநாதரை தரிசித்த தரிசித்தல் அல்லாமல் என் மனக்கவலைகள் நீங்க மாட்டாவென பாடியது. அவரை பார்த்தா மட்டும்தான் என் மனக்கவலையெல்லாம் தீரும், அவளை பார்க்கலன்னா எனது மனக்கவலை தீராது அப்படின்னு சொல்லி பாடுறாரு. கடம்பவனநாதங்கிறது இங்கே சிவபெருமானை தான் குறிப்பிடுறாங்க. அக்குவடம் புனையான் அந்த வெள்ளத்தை அங்கையர்கண் பக்கத்திருந்த பவளாசலத்தை பழம்பொருளை முக்கட்கனியை கடம்பா வி கடம்பாட வி கண்முளைத்தெழுந்த சொக்கை கண்டாலன்றி தீராது நெஞ்சிற்ற துயரங்களே. அக்கு வடம்புனை ஆனந்த வெள்ளத்தே எலும்பு மாலை அணிந்த பேரின்ப பெருக்கான பிரானை சிவபிரானை அங்கையர்கண் பக்கத்திருந்த பவளாசலத்தை மீனாட்சியை பாகத்திலுடைய பவள மாலை போல்வாரை பழம்பொருளை எல்லாவற்றிற்கும் முற்பட்ட பழம்பொருளை முக்கட்கனியை மூன்று கண்களை உடைய இனிய கனி போன்றவளை கடம்பாடவி கண் முளைத்தெழுந்த சொக்கை கடம்ப மரக்காற்றில் தோன்றி விளங்குகின்ற அழக அழகனை சொக்கன்கிறது இங்கே சிவபெருமான கண்டாலன்றி தரிசித்தால் அல்லாமல் என் நெஞ்சில் துயரங்கள் தீரா, என் நெஞ்சத்தில் உள்ள கவலைகள் நீங்க மாட்டாதே அப்படின்னு சொல்லி பாரு. இருபத்தி ஒன்பதாவது பாடல். கூடற் பிராட்டி தன் மீது வைத்த அன்பின் பெருக்கை குறித்து பாடியது. கூடர் பிராட்டின்னு இங்கே மீனாட்சி அம்மை தான் சொல்கிறாங்க. மீனாட்சி அம்மையை மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த அன்பை புகழ்ந்து பாடுறாராம். பொன் போலும் கூடற் பிராட்டியை சேவிக்க போம் பொழுதில் என் பால்வரவும் எதிர் நின்று பேசவும் மென்றலை மேல் தன் பாதம் சூட்டவும் கேட்டதெல்லாம் தந்தருளுமே அன்பாக வந்திடுவான் கலிகாலம் என்ற அஞ்சுவலே. பொன் போலும் கூடல் பிராட்டியை பொன்னை போல தூய்மையான மதுரை பதியில் உள்ள அம்மையை மீனாட்சியை சேவிக்க போம்பொழுது வணங்குவதற்காக நான் செல்லும் காலத்தில் என்பால் வரவும் என்னிடம் வந்து காட்சி கொடுப்பதற்கும் எதிர் நின்று பேசவும் முன்னாக எழுந்து அருளி வார்த்தைகளை பேசவும் என் தலைமேல் தான் தன்பா பாதம் சூட்டவும் என்னுடைய தலையின் மீது தன்னுடைய திருவடிகளை வைத்து அருளவும் கேட்டதெல்லாம் தந்து அருளவும் நான் வேண்டிய எல்லா வரமும் ஈவதற்கும் அன்பாக வந்துடுவாள் தயவோடு தோன்றக்கூடியவள். கலிகாலம் என்று அஞ்சுவளே. இப்போது கலிகாலம் ஆதலால் கூடாதென்று பயப்படுகின்றாள். இல்லைன்னா அவள் வந்துடுவா, வேற யுகமாக இருந்தால் வந்துடுவா, கலிகாலமாக இருக்கிறதுனால தான் அவள் பயப்படுறா, இல்லைன்னா வந்துடுவா அப்படின்னு சொல்லி பாடுறார். முப்பதாவது பாடல். சொக்கநாதரை விழித்து நான் என் வினைப்பயனை எவ்வாறு கடந்து செல்வேன் என பாடியது. சிவபெருமான்ட்ட பாடுறார், எனது இந்த பிறவி பாவத்தை நான் எப்படி தீர்ப்பேன், எப்போ எனது வினைப்பயனை எல்லாத்தையும் நான் கடந்து போவேன் அப்படின்னு சொல்லி பாடுறார்.
உரையேனுன் பேரை உணரேனின் சீரை உனை உனை கருதி கரையேன் எவ்வாறு கடப்பேன் வினையை கடந்த குணவரையே அருட்பெரு வாரிதியே மதுராபுரிக்குத் துறையே அழகிய சொக்கே தமிழ் தந்த சுந்தரமே. கடந்த குணவரையே எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்ட நற்குண குன்றே, அருட்பெரு வாரிதியே பெருங்கருணை கடலே, வாரி என்றால் கடல், அருமை பொருந்திய பெருமையான கருணை கடலே, மதுராபுரிக்கு துறையே மதுரை மாநகரத்திற்கு தலைவனே, அழகிய சொக்கே அழகான சொக்கலிங்க பெருமானே, தமிழ் தந்த சுந்தரமே தமிழ் நூல்கள் அளித்த சோமசுந்தர பெருமானே, உன் பேரை உரையேன் உன் திருநாமத்தை நான் சொல்லுவதில்லை, நின் சீரை உரையே உணரேன் உன் புகழை அறிவதில்லை, உன்னை கருதி கரையேன் உன்னை எண்ணி மனமுருக மாட்டேன், எவ்வாறு வினையை கடப்பது, எதுவுமே நான் செய்யலைன்னா எனது வினையை நான் எப்படி கடப்பேன், எவ்விதத்தில் நான் வினைப்பயனை வென்று அப்பாற் செல்லுவேன், இது எதையுமே சொல்லாமல் என்னால் வினைப்பயனை கடக்க முடியாது. அதாவது இறைவன் பேரை உரைக்கணுமா, இறைவன் சீரை உணரணுமா, அடுத்து உன்னையே எண்ணி மனம் உருகணும். இது மூணு இருந்துச்சுன்னா இந்த வினை பயன் இந்த பிறவி பெருங்கடலை நீந்தி கடந்து விடலாம் அப்படிங்கிறதான் இந்த பாடலுக்கான பொருள். இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் பிஜிடிஆர்பி தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.